இது ஆரம்பிக்கும் பொழுது கான்சர்ட் என்பது மிகப்பெரிய பொருட்செலவு அதில் இன்வால்வ் ஆகும். ஸோ அதில் பொருள் போடுற எல்லாருக்குமே அதற்கான அஹ், லாபம் இருக்கும் வரைக்கும் தான் அந்த கான்சர்ட்டுங்கிற விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் என்னென்ன ப்ரைஸ் பாயிண்ட்ஸ் வைக்கணும் அப்படி எல்லாமே அவங்க அவங்க வந்து ஆர்கனைசர்ஸ் வந்து அதில் அவங்களுக்கான ஒரு கால்குலேஷன் இருந்தாலும் நான் வச்ச மொதல் ரிக்வஸ்ட் என்னன்னா, என்னுடைய ரசிகர்கள் பெரும்பாலும் அஹ், நிறைய இப்ப அதாவது என்னை மாதிரியே கனவுகளோடு இரு- இருக்கிற நிறைய இளைஞர்கள் எனக்கு ரசிகர்களாக இருக்கிறனால அவங்களும் அந்த கான்சர்ட்டுக்கு வரணுங்கிறப்ப first first early bird tickets திறந்தப்ப வெறும் நைன் நைன் நைனில் தான் வந்து ஃபர்ஸ்ட் டிக்கெட்டே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து, ஹலோ மேம், வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? ஸோ இதுதான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ரிக்வஸ்டே இந்த தான், என்னோட எல்லாருக்குமே என்னோட எல்லா ரசிகர்களுக்கும் வரதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இந்த ஏர்லி பேர்ட் டிக்கெட்ஸ்லாம் வித்தக்கப்புறம் அவங்களோட இது நான் கன்சிடர் பண்ணேன், என்ன அவங்க கன்சிடர் பண்ணாங்க, இது மாதிரி ஓகே உங்கள் ரசிகர்களுக்காக ஒரு early bird ticket slot open பண்ணி அதில் கிட்டத்தட்ட சென்னையிலாம் ஆறாயிரம் பேர் அதில் திறந்தோடனே வாங்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இதை அவங்க அவங்க கன்சிடர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க இதுலேருந்து சரியான முறையில் லாபம் ஈட்டும் பொழுது தான் அவங்க தொடர்ந்து இந்த கான்சர்ட் எக்ஸ்பீரியன்ஸை நல்ல வகையில் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்க முடியும். ஸோ அதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து டுவர்ட்ஸ் the concert நானும் இது பண்ணிட்டேன். அண்ட் பின்னாடி இருக்கிற பிரான்ஸ்ல ஒருவேளை சிக்ஸ் டபுள் நைன்ல ஆரம்பிச்சிருக்காங்க ஏர்லி பேர்ட் பிரான்ஸ். ஸோ அந்த ப- பொதுவான ஒரு ஜென்ரல் கான்சர்ட் டிக்கெட் கேட்டகரி இருக்கும் இல்லையா, அதை விட முடிந்தவரை ரொம்ப லோவான இதுல இருந்து தான் இனிஷியல் ஏர்லி பேர்ட்ஸ் எல்லாமே ஆரம்பிக்கிறோம். அண்ட் பிரான்ஸ் பார்த்து நிறைய பசங்க வந்து இப்போ காலேஜ் பசங்க பாக்கெட் மணியில வச்சு வாங்கிட்டு வருவாங்கனாலும் அவங்க கிட்டயும் பர்சனலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறதுக்காக அங்கே ஒரு ஸ்டேஜ் வச்சிருக்கோம், ரேம்ப் அங்கேயும் இருக்கு. ஸோ நான் வந்தேன்னா ஃபேன் பிட் பின்னாடி இருக்கிற ஜென்ரல் ஃபேன் பிட்டுக்கும் பின்னாடி ஒரு பிரான்ஸ் கேட்டகரி இருப்பாங்களே, அந்த கேட்டகரியில் இருக்கவங்களும் நான் பக்கத்துல இருந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக அங்கேயும் ரேப் பண்ணியிருக்கோம். என்ன ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டேஷ் அப்பப்போ ஓடிட்டு வரணும், அது மட்டும் எனர்ஜி தாங்கணும். அதுக்கு ஆல்ரெடி இப்போ ரன்னிங் இது இதுன்னு கொஞ்சம் கார்டியோலாம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு இருக்கேன். லண்டன் மலேசியாவில் அந்த பிரச்சனை இல்லை, ரேம்ப் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் தான். அது- இது எப்பவுமே எல்லாரும் ரேம்ப் ஜென்ரலாக அப்படி இருக்கும். இது ஒரு அஹ், நூறு அடிக்கு ரேம்ப், இரநூறு அடிக்கு ரேம்ப் போடுறதுனால வந்து கொஞ்சம் அது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓடணும் அது அங்கிருந்து. ஸோ அப்பப்போ இந்த அத்லெட்டிக்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். ஒரு உசைன் போல்ட்டாக ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன் கான்சர்ட்ல. ஸோ அந்த விஷயமும் இருக்கு. பின்னாடி டிக்கெட் வாங்கிட்டு வந்தாலும் என்னை கொஞ்ச நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு அங்கேயும் ஒரு ரேம்ப் போட்டு வச்சிருக்கோம். பாடிட்டே போக வேண்டியதானே, பாடிட்டே போயிட்டு பாடிட்டே வந்து அப்படியே அது ஜென்ரலாக அப்படிதான் இருக்கும்னு. பொதுவாகவே ரேப் பண்றப்ப நான் ஒரு ஃப்ளோவில் தான் இருப்பேன். ஸோ அது அந்த ஒரு ஒரு டைம் எடுத்துக்கலாங்கிறது அதுவும் கேட்டுட்டேன். ஒரு இங்கேருந்து அங்கே போயிட்டு வர ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிரும் போல, பஸ்ஸு கிஸ்ஸு விடுவீங்களான்னு கேட்டேன் ரேம்ப்ல. ஸோ இப்போதைக்கு சைக்கிள் கேட்டிருக்கேன், சைக்கிளாவது கொடுத்துருங்க, நான் சைக்கிளில் போயிட்டு வந்துடுவோம் அந்த இடத்துக்கு அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பாட்டாவது அவங்களுக்கு அங்கே நின்று பாடணுங்கிறதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கும்.
அண்ணா. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்க கோயம்புத்தூர் ஜாஸ்தி. ஆமா. கோயம்புத்தூர் வந்து மேக்ஸிமம் வரவங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆமாம்
அவங்களுக்கு அந்த டிக்கெட்ல என்ன வந்து அது
ஆமாம், ஒவ்வொரு காலேஜ்லேயும் தனியாக அவங்களுக்கு ஒரு கியூ கூப்பன் கோடு கொடுத்து அந்த காலேஜில் இருக்கவங்க டிக்கெட்டை கம்மியாக வாங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு கோட் கொடுத்துருக்கோம். பிஎஸ்ஜிக்கெல்லாம் வந்து ஒரு எல்லா காலேஜுக்கும் பிஎஸ்ஜி கேசிடிக்கெலாம் எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப், அதாவது ஒரு ஸ்லாஷ் ஏர்லி பேர்ட் ப்ரைஸஸ் இருக்கும்.